பைபிள் காமனாக எழுதி கொடுக்கப்பட்டாலும் நாம் வேதத்தை கவனிக்கும் போது தாவீது சொல்லுகிறார், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், இந்த பைபிள்ல என்னை பற்றி எழுதியிருக்கு. ஆமென். நம்மளை பற்றி நம்ம கையில் எழுதலை, நம்ம பையிலையும் எழுதலை. நம்ம தகுதியை நம்ம எப்படி பார்ப்போம்னா நம்ம பைய வச்சுதான். இல்லை, எந்த ஒரு மனுஷனையும் தேறினவனாய் நிறுத்த எழுதி கொடுக்கப்பட்ட புத்தகம்தான் இந்த பரிசுத்த வேதாகமம். அவர் சொல்றார், நீ கண்டதினால் விசுவாசிக்கிறாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். நம்மை பாக்கியவான்கள் ஆக்குவது தேவனுடைய விருப்பம். யார் பாக்கியவான்? காணாதிருந்தும். அப்ப தேவன் என்னை பாக்கியவானாய், பாக்கியவானா பிளஸட் ஒன், ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்னை பாக்கியவானாய் மாற்ற கர்த்தர் என்ன செய்கிறார்னா, இப்ப சொல்லுங்க, யார் பாக்கியவான்? காணாதிருந்தும். அவ என்னை கர்த்தர் பாக்கியவானாய் மாற்றணும்னு விரும்புகிறார். அதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார்னா, என் கண்ணுக்கு சிலவற்றை காண்பிக்கவில்லை. இப்போ அமைதி ஆயிட்டீங்க. என்னை பாக்கியவானாக்க விரும்புகிறார். இவன் என் பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கணும், பாக்கியவானா இருக்கணும், பாக்கியவதியா இருக்கணும். இது இயேசுவின் வார்த்தை. அவருடைய நாமங்களில் ஒன்று ஆமேன். ஆமேன் என்றால் ஆம் அல்லவென்றல்ல, அப்படிதான். அதனால கர்த்தர் என்ன செய்கிறார்னா, என் கண்கள் எதை காண வேண்டும் என்று ஏங்குகிறதோ அவைகளை என் கண்களின் பார்வைக்கு விலக்கி, அதெல்லாம் அங்கதான் இருக்கும். ஆனா எனக்கு அது தெரியாது, என் கண்களுக்கு தெரியவில்லை. இப்போ எதிர்பார்த்துட்டே இருக்கிறார், என்னை விசுவாசிக்க வைக்கிறார். விசுவாசம் எப்படி வருகிறதா? கேள்வியினாலே. Faith comes from hearing, hearing the word of God. இப்போ வேர்டு வருது, வேர்டு வருது, ஆனா விஷன் இல்லை.
ஆண்டவர் எதை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நல்ல கவனி. ஒரு வளர்ச்சியின் அடையாளம். சின்ன பிள்ளைக்கு ஆப்பிள்னா APPLEன்னு சொல்லி கொடுக்க மாட்டோம். நம்ம ஒரு ஆப்பிளை கையில் எடுத்து சொல்லி கொடுத்துட்டு அதை சாப்பிடுவோம். அது வேற. ஆப்பிள்னா இதான் ஆப்பிள். ஆனா வளர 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 வளர்ந்த ஒரு பிள்ளைக்கு ஆப்பிள்னா ஒரு நோட்டை கொடுப்பாங்க, ஒரு பெண்ணை கொடுப்பாங்க. ஆப்பிள் எழுது, அந்த பிள்ளை எழுதும் ஆப்பிள். ஆனா விசுவாச விஷயத்துல நம்ம என்னதான் வளர்ந்தாலும் ஏதாவது கண்ணுக்கு தென்பட்டா அப்படி பார்ப்போம். நம்ம கண்களெல்லாம் ஏறெடுத்து பார்ப்போம். கண்களை அதிகமாக ஏறெடுத்து பார்ப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாளில் ஆவியானவர் பேசி பலப்படுத்தின வார்த்தை இதுதான். எலிசபெத் மரியாளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. லூக்கா 1வது அதிகாரம் அதனுடைய 45வது வசனம்.
விசுவாசித்தவளே பாக்கியவதி.
இந்த வார்த்தை கவனிக்கணும். விசுவாசித்தவளே பாக்கியவதி,
கர்த்தராலே அவளுக்கு
கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள்.
சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றாள்.
நல்ல கவனிங்க, இந்த வார்த்தையை புரியும்படியாக சொல்றேன் கேளுங்க. கர்த்தரால் எனக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களே பாக்கியவான்கள். எலிசபெத் எப்படி சொல்றாங்கன்னா, விசுவாசித்தவளே கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். அதே வார்த்தை தான், ஆனா அதை இன்னும் புரியும்படியாக சொல்லணும். கர்த்தரால் எனக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களே. அதான் விசுவாசித்தவளே அவர்களே. ஆபிரகாமை பாருங்கள், ரோமர் 4வது அதிகாரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. உன் சந்ததி, 18வது வசனம், இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே. அந்த சொல்லப்பட்டபடியே இது யார் சொன்னார்னா சர்வ வல்லவர் சொல்லுகிறார். ஆனா சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்றால் நம்புகிறதற்கு ஏதுவல்லாது இருக்கிறது. ஆனா ஆபிரகாம் எதை பார்க்கிறான் என்றால் சொன்னவரையும் சொல்லப்பட்ட வார்த்தையும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். 20 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாம. அப்ப நம்ம கேட்கலாம், அவன் சொன்னானே நான் கிழவனா இருக்கிறேன், சாராள் கிழவியா இருக்கிறான். அது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அல்ல டவுட் வந்தது, அவனுடைய நிலைமையை குறித்து, அவனுடைய சூழ்நிலையை குறித்து.
21 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இங்கே ஆபிரகாம் எதையும் காணவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கண்களுக்கு முன்பாக அநேக காரியங்கள் மறைக்கப்பட்டது. அவனுடைய பலவீனம் இல்லாமல் போனது. லோத்து தள்ளி போயிட்டான். கண்களுக்கு தெரிந்ததெல்லாம் எடுக்கப்பட்டதை தவிர, மறைக்கப்பட்டதை தவிர எதுவுமே காண்பிக்கவில்லை. ஆனால் வார்த்தை கொடுக்கப்பட்டது. அந்த வார்த்தையை அவன் எப்படி பார்க்கறான்? சொல்லப்பட்டபடியே எனக்கு நடக்கும், எனக்கு சொல்லப்பட்டபடியே. இதுதான் நம்ம இப்படிதான் நம்பணும். எனக்கு சொல்லிட்டாரு எப்படியாவது நடக்கும், இல்லை, சொல்லப்பட்டபடியே. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு கர்த்தரால் சொல்லப்பட்டபடியே நடக்கும். எனக்கு கர்த்தரால் சொல்லப்பட்டபடியே நடக்கும். ஆமென். கர்த்தர் எனக்கு சொன்னது நடக்கும்னு யார் நம்புறாங்களோ, விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். கண்கள் பாருங்க, ஆகாருக்கு நீரூற்று இருக்கிறது. ஆனா ஆகாரால் என்ன செய்ய முடியல? காணவில்லை. காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்ப அந்த நீரூற்றை பார்க்கிற அப்புறம் காணவில்லை, இவனால் காணாதிருந்து விசுவாசிக்க முடியவில்லை சொல்லிட்டு ஆண்டவர் அப்படி விட்டுட்டு போகல. அவர் தம்மை காண்பிக்கிறார். அவன் எது எதெல்லாம் அடையாளமா கேட்டானோ அதை எல்லாம் காண்பிக்கிறார். இங்க பாரு, கையில் இருக்கிற துளையை பாரு, விழாவில் வா கை போட்டு பாரு, அதை காண்பிக்கிறார். அப்ப ஏன் நான் இன்னைக்கு எதை காண வேண்டும் என்று விரும்புகிறேனோ அது நான் பார்க்காததும் அது இல்லை என்று அர்த்தம் இல்லை. என்னை பாக்கியவான் ஆக்கும்படியாக என் கண்களுக்கு அதை கர்த்தர் என்ன செய்து வைத்திருக்கிறார்னா மறைச்சு வச்சிருக்கிறார். ஆமென். என் கண்களுக்கு கர்த்தர் அதை மறைத்து வைக்கிறார். என்னை பாக்கியவான் ஆக்கவே. ஏன்பா உனக்கு மட்டும் இது காணல, உனக்கு மட்டும் தெரியல. நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? தெரியல அப்படி சொல்லக்கூடாது. என்னை பாக்கியவானாக்க சிலவற்றை கர்த்தர் என் கண்களுக்கு மறைத்து வைக்கிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ தேவன் எதையெல்லாம் நம் கண்களுக்கு மறைத்து வைக்கிறார், அல்லது எது எல்லாம் நம்முடைய கண்களுக்கு மறைந்திருக்கிறது, எது எல்லாம் நமக்கு தெரியல என்கிற ஒரு சில காரியத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லாம் தியானிக்க டைம் இருக்குமான்னு தெரியல. ஆனா ஆவியானவர் நம்மை நடத்துவாராக. காணாதிருந்த விசுவாசிக்கிறவன் பாக்கியவான்.
முதல்ல எது நம்ம கண்களுக்கு தெரியல தெரியுமா? அவருடைய காலடி. சங்கீதம் 77:19 வாசிங்கள். அதாவது நல்ல தெரிந்த வசனங்கள் தான் தியானிக்க போறோம். ஆனா வேர்ட் பை வேர்டு நீங்க லிசன் பண்ணணும். அப்பதான் அதனுடைய, அப்பொழுதுதான் அதனுடைய அந்த செய்தியினுடைய ஆழம் வந்து நம்மளால உள்வாங்க முடியும்.
உமது வழி கடலிலும்
ரைட், வாசிங்க.
உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது.
ம் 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 நம்ம இந்த வசனம் வச்சு தான் காலடி தெரியாமல் போனாலும் பாட்டே வந்துச்சு.
உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தந்த அந்த பாடலுக்காக ஸ்தோத்திரம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உமது காலடிகள் உமது வழி கடலிலும், வாசிங்க.
உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று.
ஆனா நம்ம பல நேரத்தில் இதை எப்படி பார்க்கிறோம்னா, காலடி இல்லைன்னு பார்க்கிறோம். இல்லைன்னு அங்க சொல்லப்படவில்லை, தெரியல, இதான் சத்தியம். ஆனா நம்ம எப்படி உள்ள கொண்டு வந்து ஃபீல் பண்றோம்னா, இல்ல இல்ல, பக்கத்துல சிறு சிறு இல்ல இல்ல தெரியல, ஆமே இல்ல இல்ல. இன்னைக்கு உள்ள செய்தியின் தலைப்பே நான் எப்படி வச்சிருக்கிறேன்னா காணவில்லை. ஆமே, இன்னைக்குள்ள செய்தியின் தலைப்பே என்ன? காணவில்லைன்னு அர்த்தம் என்ன தெரியுமா? அது இல்லைன்னு இல்ல, என் கண்ணுக்கு தெரியல. ஏங்க, நம்ம வீட்டுல கரண்ட் போனோம்னா டார்ச்சை தேடுவோம். ஏன் தேடுறோம்? ஒண்ணு காணல, அதனால. இன்னொன்னு ஏன் தேடுறோம் தெரியுமா? டார்ச் வீட்டுல இருக்கு. நான் சொல்றது இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். எங்க டார்ச்சே வீட்டுல கிடையாது, கரண்ட் போச்சு, தேடுவோமா? தேட மாட்டோம். நம்ம ஒண்ணு தேடுறோம் அப்படின்னா இருக்கு. அப்ப இல்ல இல்ல கிடையாது, தெரியல. ஆமென், ஆமென். காலடி இந்த வார்த்தை தான், இந்த வசனத்தை வச்சு தான் பாட்டே பாட வச்சுட்டாரு. ஆனா ஆவியானவர் வந்து இதுங்க பாரு, நீ இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு தெரியலன்னு சொல்லு. நம்ம அதை ஒத்துக்க மாட்டோம். இது இல்ல, அது இல்ல, இது இல்ல, உனக்கு தெரியலன்னு சொல்லிட்டா, நம்ம தெரியலன்னு சொல்லிட்டோம்னா நிறைய பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆமே. உலர்ந்த எலும்புகள், ஆண்டவரே எனக்கு இன்னும் யோசபாத் பிரச்சனை எப்படிங்க சால்வ் ஆச்சு? அடுத்து என்ன செய்யணும்னு தெரியல. ஒரு நீ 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 ராஜாவா? ஐயோ நான் இப்படி சொல்லிட்டேன்னா என் ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? நீ சொல்லலைன்னா அப்புறம் உன் ஜனங்க உன்னை தூக்கிட்டு தான் போவாங்க.
ஆமென். நம்ம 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 ஃபேமிலியே நம்மளை பார்த்துட்டு இருக்கும்போது கூப்பிட்டு சொல்லுங்க, இங்க பாருமா, நமக்கு தெரியல, நம்ம அங்க பார்ப்போம், அவர் சர்வ ஞானி. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்த கிரகிக்க முடியா.